நிறைய பேருக்கு இப்போ சமீபத்துல வரக்கூடிய நோய் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த வாய் புண், நாக்கு புண், அல்சர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். சாப்பிட்ட உடனே ஏப்பமா வருது, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நெஞ்செல்லாம் வந்துட்டு எரியுது, இதை வந்து எப்படிதான் சரி பண்றது அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இப்போ 20+லயே வந்துட்டு நிறைய பேருக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து மேபி ஃபியூச்சர்ல, அதாவது அப்போல்லாம் நல்ல உணவு உண்டு கரெக்டா வாழ்ந்துட்டு இருந்த மனிதர்களுக்கெல்லாம் இது ஒரு பிரச்சனையாவே இருந்திருக்காது. கரெக்டான இந்த தயிர், மோர் இதெல்லாமே சேர்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ வந்து நிறைய பேருக்கு இந்த நெஞ்செரிச்சல், வயிறு குத்துதல், சாப்பிட்றது எதுவுமே செமிக்காதது, வயிறு ப்ளோட்டிங் ஆகுறது, வாய் புண்ணு, நாக்கு புண்ணு ஆல்ரெடி சொன்ன மாதிரி, ஆல்சோ இந்த குடல் புண், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தியா பார்க்க முடியுது இல்லையா? இதுக்கு ஒரு மருந்தா ஒரு சித்த மருத்துவர் சொன்னதை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த மருந்து என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவுட் சைட் ஃபுட்டு வந்துட்டு நீங்க நிறைய சாப்பிட்றது, வெளியில போய் ஏதாவது சிக்கனு, பர்கரு, அது இதுன்னு சொல்லிட்டு இதையே ஒரு லைஃப் ஸ்டைலா வந்து நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. வெளி சாப்பாடுல என்ன என்ன சேர்ப்பாங்கன்னு தெரியாது, என்ன காரமான பொடிகள் சேர்க்கிறாங்க அப்படின்றது தெரியாது, அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியாது, எத்தனாவது தடவை அந்த எண்ணெயை யூஸ் பண்றாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி அவுட் சைடு ஃபுட்டை வந்துட்டு போய் சாப்பிட்றதுனாலதான் உங்களுக்கு இந்த நெஞ்செரிச்சல், வயிறு வலி, வயிற்றுல புண்ணு இது எல்லாமே வருது. பொதுவா மருத்துவர்கள் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடுகள்ல அம்மா சமைக்கிற அந்த சமையல் இருக்குல்ல, அது கஞ்சா இருந்தாலுமே லைட்டா ஒரு துவையில வச்சுட்டு சாப்பிட்டு போனா உங்களுக்கு அந்த அன்னைக்கு நாளுமே நல்லா இருக்கும், மனநிலையும் ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஸோ நீங்க வீட்டுல சமைச்ச சாப்பாடு, வீட்டுல சுத்தமான எண்ணெயில வந்து சமைக்கிற சாப்பாடு, வீடுகள்ல அம்மாக்கள்லாம் அரைச்சி பொடி வச்சிருப்பாங்க இல்லையா, கொஞ்சம் இது பூமர்த்தனமா இருந்தாலும் இதுதான் வந்து உடலுக்கு நல்லது. ஸோ அந்த மாதிரி வீட்டு உணவுகளை வந்து நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி டெய்லி 8 மணி நேரம் நல்ல தூக்கம் இருக்கணும். இதுவும் ஒரு காரணம் இந்த அல்சரு, வயிற்று புண்ணு, நெஞ்செரிச்சல் எல்லாமே வர்றதுக்கு. ஆல்சோ தண்ணி நிறைய குடிக்கிறதே கிடையாது யாருமே, அண்ட் ஸ்ட்ரெஸ் மட்டும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு உடல்ல. இது எல்லாத்தையுமே சரி பண்றதா இருக்கிறதுல ரொம்ப டஃபஸ்ட் டாஸ்கா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கும் புரியுது. ஆனா இதுதான் ஒரே சொல்யூஷன். இதை தாண்டி ஆல்ரெடி உங்களுக்கு வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு பிரச்சனை எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம், அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்குதான் மாசிக்காய் அண்ட் தேங்காய் பால் இதை கலந்த ஒரு மருந்து, மருந்து இந்த சென்ஸ் ஒரு ஆயில் வந்துட்டு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் மாசிக்காய் எண்ணெய். இந்த எண்ணெயை வந்துட்டு காலையில 10 ml வாயில ஊத்தி வாய் கொப்பளிச்சுட்டு அப்படியே முழுங்கிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இரவுமேவும் 10 ml வாய் கொப்பளிச்சுட்டு முழுங்கிடணும்னு சொல்றாங்க. இதனால வந்து இந்த வாய்ப்புண், அல்சர் எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்டில் இந்த எண்ணெயை நீங்க வாங்கி யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஆனா இது ஒரு நாட்டு மருந்து அப்படின்றதுனால ஆயுர்வேதா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணலாம். இல்ல நீங்க இதை தாண்டி வேற ஏதாவது நீங்க மருந்து வேற டாக்டர்ஸ் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணணும்னாலும் நீங்க பண்ணிக்கோங்க. ஆனா முக்கியமான விஷயம் என்ன நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டியதுன்னா, வீட்டுல சாப்பாடு சாப்பிடுங்க, ஸ்ட்ரெஸ்ஸை பெருசா வச்சுக்காதீங்க, தண்ணி நிறைய குடிங்க, நல்லா தூங்குங்க. இதை வந்து நீங்க கன்சல்ட் பண்றதுக்கு எந்த டாக்டர் கிட்டையும் போகணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்களே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.